சங்கமில் தமிழ் வளர்த்த தென்னவர், மூவேந்தருக்கு முன்னவர், மின்கொடி ஏந்திய பாண்டியர் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
வணக்கம் வணக்கம், அமருங்கள். அமைச்சரே, இன்றைக்கு ஏதாவது சிறப்பு உண்டா?
நீங்கள் இருந்த எல்லா நாளும் சிறப்பு தான் மன்னா.
சிறப்பாக சொன்னீர்கள். அமைச்சரே, நாம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்து வருகிறோம். நம்மளை பற்றி மக்கள் என்ன கூறுகிறார்கள்?
உங்கள் நாட்டில் சிறப்பாக உள்ளது என்று கூறுகிறார்கள் மன்னா. இது உங்களுக்கு என்ன சந்தேகம்? அது மட்டுமல்லாமல் தமிழின் காவலர் என்று கூறுகிறார்கள் மன்னா.
சிறப்பாகத்தான் கூறுகிறார்கள். அமைச்சரே, நீங்கள் எல்லோரும் தமிழ் மொழியில் இல்லாத எதுவும் இல்லை என்று சொல்வீர்களே. நான் கேட்கும் கேள்விக்கு தமிழிலேயே பதில் சொல்ல முடியுமா?
முடியும் மன்னா.
கேட்கலாமா?
கேட்கலாம் மன்னா.
முதல் கேள்வி, பூமியை விட பெரியது எது? தெரியவில்லையா? இரண்டாவது கேள்வி, வானத்தை விட பெரியது எது? இதுவும் தெரியவில்லையா? மூன்றாவது கேள்வி, கடலை விட பெரியது எது? யாருக்காவது பதில் தெரியுமா?
மன்னா, எனக்கு பதில் தெரியும் மன்னா.
கூறுங்கள் அமைச்சரே.
பூமியோட பெரியது என்ன தெரியுமா மன்னா?
கூறுங்கள்.
பூமியோட பெரியது என்ன தெரியுமா மன்னா?
அட கூறுங்கள் அமைச்சரே.
பெரிய பூமி மன்னா.
பூமியே ஒன்றுதான் இருக்கிறது. பெரிய பூமி சின்ன பூமி என்று கூறுகிறீர்கள். இரண்டாவது கேள்வியாக சரியான பதில் சொல்வீர்களா?
கூறுவேன் மன்னா.
கூறுங்கள்.
வானத்தை விட பெரியது என்ன தெரியுமா மன்னா?
கூறுங்கள்.
வானத்தை விட பெரியது என்ன தெரியுமா மன்னா?
அட கூறுங்கள் அமைச்சரே.
பெரிய வானம் மன்னா.
வானமே ஒன்றுதான் இருக்கிறது. பெரிய வானம் சிறிய வானம் என்று கூறுகிறீர்கள். இதை சொல்வதற்கு உங்களுக்கு அவமானமாக இல்லையா?
மூணாவது விடை கூறுவா மன்னா?
கூறுங்கள்.
கடலை விட பெரியது என்ன தெரியுமா மன்னா?
கூறுங்கள் அமைச்சரே.
கடலை விட பெரியது என்ன தெரியுமா மன்னா?
அட கூறுங்கள் அமைச்சரே.
திமிங்கலம் மன்னா.
திமிங்கலமே கடலில் தான் இருக்கிறது.
ஓ, அப்படியா மன்னா?
நீங்க எங்கு பார்த்திருக்க போகிறீர்கள்? அமருங்கள். அமைச்சர்களே, நாளைக்குள் என் 3 கேள்விக்கு பதில் சொல்லவில்லை என்றால் உங்களை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி விடுவேன். என் கேள்விக்கு பதில் சொல்பவர்களுக்கு 1000 பொற்காசு பரிசாக அளிப்பேன்.
மன்னா, அப்பதான் நான் மூன்று வினாவுக்கும் விடை அளித்து விட்டேன் அல்லவா? எனக்கு 1000 பொற்காசு தாங்க மன்னா.
1000 அடி வாங்குவதற்கு முன்பு அமருங்கள் அமைச்சரே. சரி சரி, சபை கலையட்டும்.
ஐயோ போச்சா, எல்லா காலையும் கையிலையும் விழுந்து வாங்க வேலை இல்லை. போச்சா போச்சா பதவி.
தாத்தா, சங்க ரகசியத்தை வெளியே கூறாதீர்கள். சரி, எதற்காக இவ்வளவு புலம்புகிறீர்கள்?
பேரா, அரசருக்கு மூன்று சந்தேகம் இருக்கிறது. அதுக்கு பதில் அளிக்கவில்லை என்றால் எங்களை அமைச்சர் பதவி விட்டு நீக்கி விடுவார் என்று கூறுகிறார்.
அப்படியா? சரி, இந்த மூன்று கேள்விகளையும் கூறுங்கள், நான் முயற்சி செய்கிறேன்.
நானே பெரிய புத்திசாலி, என்னையாலே கூற முடியவில்லை, உன்னையால் எப்படி கூற முடியும்?
அட கூறுங்கள் தாத்தா.
பூமியை விட பெரியது என்ன?
சரி, இரண்டாவது கேள்வி கூறுங்கள்.
வானத்தை விட பெரியது என்ன?
சரி, மூன்றாவது கேள்வி கூறுங்கள்.
கடலை விட பெரியது என்ன?
சரி, இந்த மூன்று கேள்விகளுக்கும் நாளை சபையில் வந்து நான் பதில் கூறுகிறேன்.
ஏடா, உனக்கு பதில் தெரியுமா?
தெரியுமே.
அப்ப என் காதில் சொல்லு. உனக்கு 500 பொற்காசு, எனக்கு 500 பொற்காசு வாங்கிக்கிருவோம்.
இப்படி கூறுவதற்கு உனக்கு வெக்கமாக இல்லை? சரி தாத்தா.
அமைச்சர்களை, நேற்று நான் 3 கேள்வி கேட்டேனே, அதற்கு யாருக்காவது பதில் தெரியுமா?
மன்னா, என் பேரன் உங்களிடம் பதில் கூறுவேன் என்று அரண்மனை வாயில் நிற்கிறான் மன்னா.
உங்களுக்கே பதில் தெரியவில்லை, உங்களது பேரனுக்கு எப்படி பதில் தெரியும்?
மன்னா, என்னை விட என் பேரன் புத்திசாலி மன்னா.
யாரெங்கே?
மன்னா,
அந்த அமைச்சரின் பேரனை அழைத்து சென்று வா.
அப்படியா?
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம். உனது பெயர் என்ன?
எனது பெயர் அருண்மொழி மன்னா.
சிறந்த பெயர்தான். ஆமாம், என் கேள்விக்கு பதில் சொல்லிவிடுவாயாமே.
ஆம் அண்ணா, உங்களின் மூன்று கேள்விகளுக்கும் திருக்குறளிலேயே பதில் உள்ளதே.
கேட்கலாமா?
கேளுங்கள் மன்னா.
பூமியை விட பெரியது எது?
காலத்தினால் செய்த உதவி, காலத்தினால் செய்த நன்றி சிறிதனும் ஞானத்தின் மான பெரிது மன்னா. அதாவது காலத்தால செஞ்ச உதவி சின்னதா இருந்தாலும் அது இந்த பூமியை விட பெருசு மன்னா.
ஓ, சிறப்பு சிறப்பு. இரண்டாவது கேள்வி கேட்கலாமா?
கேளுங்கள் மன்னா.
வானத்தை விட பெரியது எது?
செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது மன்னா. அதாவது ஒருவர் நம்மளுக்கு உதவி செய்யாம நாம அவங்களுக்கு உதவி செய்யறது இந்த வானத்தை விட பெருசு மன்னா.
ஆ, சிறப்பாக சொன்ன குழந்தாய். மூன்றாவது கேள்வி கேட்கலாமா?
கேளுங்கள் மன்னா.
கடலை விட பெரியது எது?
பயன்துக்கார் செய்த உதவி நயன்துக்கின் நன்மை கடலின் பெரிது மன்னா. அதாவது பயன் எதிர்பார்க்காம உதவி செய்யறது இந்த கடலோட பெருசு மன்னா.
ஆ, சிறப்பாக சொன்னீர். யாருங்கே?
மன்னா,
அந்த 1000 பொற்காசை உடனடியாக எடுத்து சென்று வா.
அப்படியா?
குழந்தாய், இங்கு வா. இந்த 1000 பொற்காசை நீ வெற்றி பெற்றாய்.
மிகவும் நன்றி மன்னா.
என் கேள்விக்கு உனக்கு எப்படி பதில் தெரிந்தது?
நான் தமிழ் புத்தகங்கள், தமிழ் இலக்கியங்கள் என பல புத்தகங்கள் படிப்பேன் மன்னா. அதனால எனக்கு தெரிய வந்தது.
சிறப்பு சிறப்பு. இதுபோல் பல புத்தகங்களை வாங்கி படிக்க வேண்டும்.
இப்பொழுது புரிகிறதா மன்னா, தமிழில் இல்லாதது என்பது எதுவுமே இல்லை என்று?
புரிந்து கொண்டேன்.
நன்றி மன்னா.
நன்றி நன்றி.
மன்னா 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 மன்னா, எனக்கு விடுமுறை வேண்டும் மன்னா.
எதற்கு அமைச்சரே?
ஒரு முக்கியமான வேலை மன்னா.
போய் சென்று வாருங்கள்.
1000 பொற்காசுகள்
நான் தானே உன்னை வளர்த்தேன், எனக்கு 500 பொற்காசு தான்.
விடுது. இது எனக்கு அரசர் நான் பதில் சொன்னதுக்காக கொடுத்தார். நீ பதில் சொல்லி இருந்தால் உனக்கு கிடைத்திருக்கும் அல்லவா?
அப்படின்னா நான் தானே உன்னை வளர்த்தேன்.
நன்றாக வளர்த்தாய், விடு. அது எனக்கு அரசர் கொடுத்தார். இப்பொழுது நீ விடாவிட்டால் நான் அரசரிடம் கூறிவிடுவேன்.
நீனே வைத்துக்கொள்.
மன்னா, வேலை முடிந்து விட்டது மன்னா. ஆமாம், தந்தை சொன்னா அப்போயே திருக்குறளை ஒழுங்கா படி ஒழுங்கா படின்னு. படிக்காமட்டது என் தப்பாகிவிட்டது.
ஏன் அமைச்சரை குழம்புகிறீர்கள்?
நான் என் விதியை நினைத்தேன் புலம்பினேன் மன்னா.
சரி, எங்கு சென்றீர்கள்?
ஒரு முக்கியமான வேலை மன்னா.
சரி, அமருங்கள். அமைச்சர்களே, ஒரு சிறுவன் ஒன்று என் 3 கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு 1000 பொற்காசை வாங்கி சென்றான். மதிகெட்ட அமைச்சர்களே, சபை கலையட்டும்.
உலகிலேயே
உலகிலேயே மிக பழமையான மொழி தமிழ் மொழி. அதை நாம் கற்போம்.
அதை நாம் கற்போம்.